சனீஸ்வர பகவான் தவம் இருப்பதில் அதீத விருப்பமும் பக்தியும் கொண்டவர் அதனால் நாம் தவமிருந்து கண்கள் மூடி தியானிப்பதை சனி பகவான் அருளுவதற்கு காத்து கொண்டிருக்கிறார் என்று நினைப்பது உச்சிதம் இல்லறத்தில் நாட்டமில்லாத குணத்தை கொண்டவர்தான் ஆனால் இவற்றையெல்லாம் அறிந்து கொள்ளாமல் சித்ரதா என்பவர் தன்னுடைய மகளை சனீஸ்வரருக்கு திருமணம் செய்து வைத்தார் என்கிறது புராணம் கல்யாணமாகி பல காலங்கள் ஓடிடுச்சு மனைவியின் மீது பிரியம் இல்லை காதல் இல்லை ஆசை இல்லை அன்பு இல்லை இப்படி தான் இருந்தார் சனி பகவான் சராசர்வ காலமும் தவத்திலேயே மூழ்கி கிடந்தார் ஒரு கட்டம் வர பொறுத்து பொறுத்து பார்த்தா மனைவி தன்னையும் புரிஞ்சிக்கல தான் அவளை அவனை உணபூர்வமாக நேசிக்கிறதையும் சனி பகவான் புரிஞ்சிக்கல ஒரு புன் சிரிப்பை கூட நம்ம மீது காட்டாமல் இருக்கிறானே ஒரு பித்தனை போல தவம் செய்து கண்கள் மூடிட்டே இருக்கிறானே அப்படின்னு கணவனை நினைச்சி கோபப்பட்டா ஆவேசமானால் அவனுக்கு சாபம் கொடுத்தா அதாவது சனி பகவானுக்கு சாபம் கொடுத்தாள் அவனுடைய மனைவி ஒரு பெண்ணுடைய ஆசையும் அன்பும் தெரியாமல் எப்படி இருக்க முடியுது உன்னால ஒரு கணவருக்கு உரிய ஸ்தானத்தில் ஏன் வாழவே மாட்டேங்கிற உங்களோட நான் ஒருத்தர் இருக்கிறதையே அறிஞ்சிக்காமல் தவத்தில் மூழ்கி கிடக்க மனசு எப்படி வந்துச்சு தவத்தோட பலனும் தவத்தோட ஆனந்த நிறைவும் உங்களுக்கு கிடைக்காமலே போகட்டும்னு சாபமிட்டாலாம் இதனால தான் அன்றிலிருந்து அவருடைய சிந்தனையும் பார்வையும் வக்கரமாகவும் உக்கரமாகவும் அதே சமயம் நேர்மையானவர்களையும் தவறுகள் செய்யாதவர்களையும் தர்மத்துக்கு கட்டுப்படுகிறவர்களையும் மட்டுமே ஆதரித்து அரும்பாளிக்க தொடங்கினார் அப்படின்னு புராணத்தில் விரிவாக அழகாக சொல்லப்பட்டிருக்க சனி பகவான்கிறவர் தராசு மாதிரி தராசி எப்படி எந்த பாரபட்சமும் இல்லாமல் கணக்கை சரியாக சொல்லுகிறதோ எடையை சரியாக சொல்லுகிறதோ சரியாக எந்த பக்கம் சாய வேண்டுமோ அந்த பக்கம் சாயாமல் சாய்ந்து எப்படி நீதி பரிபாலனம் செய்கிறதோ அதுபோலத்தான் சனி பகவானும் ஒரு தராசை போன்றவர் நீதி பரிபாலனம் செய்பவர் நீதிபதியாகவே திகழ்பவர் தர்மத்தின் பக்கமே சனி பகவான் எப்பவும் நிற்கிறவர் கரிய நிறம் கொண்டவர் கருப்பு நிற ஆடையை அணிந்து கொண்டிருப்பவர் எப்போவும் கருப்பு நிரடஸ் தான் ஒரு கால் ஊனமுற்றவர் வலது திருக்கரத்தில் தண்டம் ஏந்தியும் இடது திருக்கரத்தில் முத்திரையை தாங்கி கொண்டுமாக காட்சி திருபவர் எப்போதும் சனி பகவான் உள்ளேந்தி இருப்பார் பத்மபீடத்தில் காட்சி தருவார் அக்ஷமாலையை கொண்டு அஷ்ட குதிரைகளுடன் அதாவது எட்டு குதிரைகளுடன் கூடிய இரும்பு ரதத்தையே வாகனமாக கொண்டு பவனி வருபவர் நம்மையெல்லாம் அப்படி பவனி வந்துதான் பார்த்து கொண்டிருக்கிறார் நம்முடைய செயல்களை அதில் நேர்மை இருக்கிறதா தர்மம் இருக்கிறதா என்று கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிறார் சனி பகவான் கரிய மலர்கள் மீதும் நீல மலர்கள் மீதும் விருப்பம் கொண்டவர் சனி பகவான் சனீஸ்வரருடைய அதி தேவதை யம சனீஸ்வர பகவானை நாம் எப்போதெல்லாம் பிரார்த்தனை செய்ய முடியுமோ அப்போதெல்லாம் பிரார்த்தனை செய்து கொண்டே வருவோம் மங்காத செல்வம் தந்து அருளுவார் நம் பாவ புண்ணிய கணக்குகளை பார்த்து நமக்கு நல்லதுகளை செய்வார் ஆயுள் வளம் தருவார் ஆரோக்கியம் தந்தருவார் என்கிறார்கள் ஆச்சாரியர்கள் ஆகவே நாம் எந்த கோவிலுக்கு சென்றாலும் எப்போது வழிபட போனாலும் நவகிரகத்தில் உள்ள சனி பகவானை இருக்க வேண்டாம் வழிபடாமல் இருக்க வேண்டாம்